ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ப்ளஸ் அதை டிஃபனு அந்த மாதிரி எதுனாலும் செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு வந்துட்டு நம்ம அதிகமாக சேர்க்குறோம் அதில். அதனால் யார் வேணாலும் விரும்பி சாப்பிட்லாம். கொஞ்சம் வயசானவங்கன்னா உருளைக்கிழங்குலாம் சாப்பிட்டா கை கால்லாம் வலிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு குழந்தைங்களுக்கு விருப்பமானதுன்னு சொன்னேன். ஸோ யார் வேணாலும் சாப்பிட்லாம். அந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம தோல் உரித்து மசிக்கலாம்.
நீங்க பேசுனா
இப்போ இது மாதிரி நான் உருளைக்கிழங்கு தோல்லாம் எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து இதை மசித்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி மசித்து எடுத்துக்கிட்டு அரிசி மாவு வந்துட்டு சேர்த்துக்கிறேன் நான். இந்த இவ்வளோ உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்குலேயும் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சேன், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு எடுப்போம் இல்லையா பிசைஞ்சு, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி உருட்டிக்கிட்டு நெக்ஸ்ட்டு இந்த கிரைண்டரில் மாவு தள்ளுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு ஸ்டிக்கு மாதிரி கொடுத்தாங்க. அதை வந்து இந்த மாதிரி பின்னாடி ஹோல்ஸ் இருக்குது, அதை வச்சு ஒரு ப்ரெஸ் இப்படி பண்ணிட்டேன்னா இது வந்துட்டு ஒரு ஷேப்பு. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி தான் வந்துட்டு நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்க போகிறேன். இப்போது
அடுத்து
மாதிரி வந்து இந்த ஷேப்பில் எல்லா மாவையும் வந்து நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை வேக வைக்கலாம் இட்லி குண்டானில் வச்சு. இது மாதிரி எல்லாத்தையும் இட்லி குண்டானில் வச்சு அடுக்கிட்டேன். இப்போ இதை வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
I don't want.
இப்போது நான் இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் தான் வேக வச்சேன். நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது, உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட்டு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் சூடானதுக்கப்புறமா நான் வந்துட்டு பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அதை வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் சில் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு அஞ்சு தக்காளி பழம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. காரம் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்ணும் அப்படி கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துருக்கேன், அதனால் காரம் வந்துட்டு திட்டமாக சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி உருளைக்கிழங்குலையும் அரிசி மாவுலேயும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் திட்டமாக சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லு அதெல்லாம் போயிருச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு நான் சிம்மில் வச்சு வதக்கியிருக்கேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து டேஸ்ட்லாம் பார்த்துக்கோங்க, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இப்போ நம்ம இது மக்ருனி மாதிரி செஞ்சு வச்சோம் இல்லையா, இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாலாம் இது கூட மேலே நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இதுதான் மஷ்ரூம் மாதிரி இருக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. நான் கொத்தமல்லி தலையை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மேலே தூவிக்கலாம்.
உள்ள போட்டோம்.
மேலே தூவிட்டு அதையும் ஒரு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டில் மாற்றி நம்ம சாப்பிட்லாம்.
இதை கிளிக் பண்ணால் ஃபோட்டோ வருமா? ஆனால் கிளியரா? ம். ம். அவ்வளோதான்.